அனைவருக்கும் வணக்கம். polimer channel சார்பாக இன்றைய Raasipalan நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய Raasipalan இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை, குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 14ஆம் தேதி, தேய்பிறை சதுர்த்தி மாலை 5:08 வரைக்கும் வருதுங்க. இன்றைக்கி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம் காலை 10:30 மணி வரைக்கும், அதற்கு பிறகு உத்திராடம் நட்சத்திரம் வந்துடுதுங்க. Nalla Neram காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி Nalla Neram காலை 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கீழ்நோக்கு நாள். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் இல்லை. ரிஷபம் ராசியில் 4 கிரகங்களின் கூட்டணி, சூரியன், சுக்கிரன், புதன், குரு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான், கும்பம் ராசியில் சனி பகவான் மற்றும் மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான், செவ்வாய். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்? குறிப்பாக இந்த மேஷம் ராசி அப்படின்னு சொன்னால் மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் கைகூடும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும். நீண்ட நாள் சந்திக்க நினைத்த நண்பரை சந்தித்து மகிழ்ச்சியோடு உறவாடுகின்ற ஒரு தருணம். வீட்டுக்கு விருந்தினர் வருகை. செலவுகள் இருந்தாலும் வரவுகள் அதை சமன்படுத்தும். கொடுக்கல் வாங்கல் பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து இன்னைக்கு சுபமான ஒரு நிகழ்வுகள் நடக்கும். தூரத்திலிருந்து வரும் தகவல்களால் மனம் மகிழ்ச்சி. பாக்கெட்டில் பணம் இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீர் வரவுகள் அப்படிங்கிறது உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையரினால நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி நிதி பொருளாதாரம் விஷயங்களே நல்ல ஒரு மேன்மையான அமைப்பு. வியாபாரத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பாங்க. இருந்தாலும் போட்டி சவால்களை கடந்து முன்னேறுகின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கி இருக்குங்க. பெரிய மனிதர்களின் தயவு, பெரிய மனிதர்களின் உதவிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எல்லா வேலைகளும் அவர்கள்ட்ட ஒப்படைக்காமல் நீங்கள் உங்களுடைய நேரடி கண் பார்வையின் கீழ் வைத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு சந்தோஷம் இன்றைக்கி சூப்பராக இருக்குங்க. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நன்மையான நிகழ்வுகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடம், விரும்பிய கோர்ஸ் அதெல்லாம் கிடைக்கிறது வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலம் போகணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் தயாராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன வாக்குவாதம், சண்டை சச்சரவு, மூன்றாவது நபர் தலையீடு இதை இதனால வருது. ஸோ மூன்றாவது நபர் தலையீடுகளை அனுமதிக்காதீங்க. இதுவாக இருந்தாலும் நீங்களே உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுப்பது அப்படிங்கிறது நல்லாயிருக்கு. அலுவலகத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய வேலைகளை கடமைகளை கண்ணு கருத்துமாக செய்து வாருங்க. வெற்றிகள் இன்றைக்கி சூப்பராக இருக்குங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் யோகங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். 2-3 நாட்களாக இருந்த நிகழ்வுகளுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படும். தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குங்க. இருந்தாலும் மனதில் ஆசைப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு நடக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் எண்ணங்கள் உங்களுக்கு கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. திடீர் பயணங்கள், டிராவல், அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் காரிய அனுகூலங்கள் நிரம்பிய ஒரு அற்புதமான நாள் கடகம் ராசிக்காரர்களுக்கு. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவு, நேற்று நடந்த ஒரு குழப்ப நிலைகளுக்கு இன்னைக்கு தீர்வு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. குழந்தைகளினால் மன மகிழ்ச்சி, அவர்களுடைய உயர்வுகளுக்குனால கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். சகோதர சகோதரன் நல்ல ஒரு மேன்மை, சகோதர சகோதரியிலே நல்ல ஒரு மேன்மைகள் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். சிறிதாக உடல்நிலை கோளாறு ஏற்பட உடனடியாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒர்க்கு பாதிக்காத வண்ணம் உங்களுடைய பேச்சுவார்த்தை அமையணும் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியாக பேசுவீங்க, ஆனால் அடுத்தவங்க தவறாக புரிந்து கொள்கின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து நல்லா பாசமாக பேசினாலும் அவங்க வந்து உங்களை வந்து ஒரு ஸ்டேஜ் ஒரு தவறாக புரிஞ்சுக்கிற ஒரு தன்மைகள்லாம் வார்த்தைகள் பேசும்போது சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறது தான். சரிங்களா? நீண்ட நாள் இழுபறியான ஒரு சில காரியங்கள் நடக்குங்க. சரிங்களா? எதுக்கு எடுத்தாலும் நம்ம ஜாதகம் சரியில்லையா, பிறந்த நட்சத்திரம் சரியில்லையா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்களா, அந்த நிலைமைகள் மாறும். ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம் கன்னி ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் அலைச்சல் திருச்சல், ஒரு லோடு ஒரு காரியம் செஞ்சு அதை தடையாகி தடையாகி போயிட்டுருக்குங்க. ஆனால் அதில் ஒரு காரிய அனுகூலங்கள் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காரியங்கள் இன்றைக்கி காரிய வெற்றிகள் நடக்கும். குலதெய்வ அருளினாலும் பெரியோர்களின் ஆசினாலும் இன்னைக்கு நல்ல ஒரு எடுத்த காரியத்தில் ஜெயமாகக்கூடிய முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்களின் கனிவான போக்குனாலும் உங்களுடைய அனுசரணையான போக்குனாலையும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வுனாலையும் இந்த நாளை வெற்றி கொள்ளும் நாளாக மாற்றுவீங்க. உங்களுடைய செயல்திறன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த வேலையை எடுத்தாலும் நம்மளே ஆஃபீஸில் செய்கிறோம், நமக்குன்னு நம்ம லீவ் போடல முடியல, மற்றவங்களாம் ஜாலியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணங்கள் வருது இல்லையா? ஸோ அதை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் படிப்படியாக முன்னேறீர்கள் என்ற அர்த்தம். உங்களுடைய மேலதிகாரிகள் உயரதிகாரிகளின் கடினமான பார்வை உங்கள் மீது வீசும். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோன்னு குழப்பம், தெளிவில்லாத சிந்தனை, ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குது, இது பண்ணணும்னு நினச்சேன், அது பண்ணணும்னு நினச்சேன், மே மாதம் லீவெல்லாம் இப்படி வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எண்ணங்கள் காலையில் உதயமாகும். இருந்தாலும் அதெல்லாம் தூர வச்சுட்டு ஒரு சின்ன மெடிடேஷன், குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் பண்ணிவிட்டு தெய்வங்கள், அதாவது அருகில் இருக்கிற அம்மன் ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபடுவதன் மூலம், இந்த திங்கக்கிழமையாக இருந்தாலும் வழிபடுவதன் மூலம் இன்றைக்கு காரிய வெற்றி, காரிய அனுகூலங்கள், செய்ய நினைச்ச காரியம் படபடன்னு செய்கிறது, சுறுசுறுப்பு, ஆக்டிவ்னஸ் எல்லாமே இன்றைக்கி சூப்பராக இருக்க போது விருச்சிகம் ராசிக்காரர்கள். ஆனால் ஃபோன், அதாவது செவி வழி செய்தது ஃபோன் மூலம் உங்களுக்கு சில வேலைகள் வந்து சேரும். ஸோ அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படிங்கிறது இன்றைக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இருந்தாலும் பேசுகின்ற வார்த்தைகளை மட்டும் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. மற்றவங்களை புண்படும்படியான வார்த்தைகளை பேசுவது தவிர்ப்பது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. ஸோ கடவுள் அருள் தெய்வீக பிரார்த்தனை மூலம் இந்த நாளை மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு மாறும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும், வியாபாரம் பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருப்பது. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கிற நண்பர்களையோ அல்லது உங்களுடைய பார்ட்னரையோ அந்த பொறுப்புகளை ஒப்படைக்காமல் எல்லாமே உங்களுடைய நேரடி கண் பார்வையின் கீழ் வைத்துக் கொள்வது நல்லது. அதிகமாக பேசினா அவதி அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக குறைத்து பேசுகிறோ அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து கட கடன்னு பேசிட்டு அது நடக்கணும், உடனே நடக்கணும் அப்படிங்கிறதுல தான் கொஞ்சம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பேச்சுவார்த்தை, இனிமையான பேச்சுனால காரியங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதான். ஆனால் எந்த விஷயத்திலையும் நீங்கள் பொருள் வாங்குறீங்க, கொடுக்குறீங்க, கொடுக்கல் வாங்கல், நிதி சம்பந்தமான பண போக்குவரத்து, இந்த மாதிரி விஷயங்களில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருந்து வாருங்க. இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் கவனமான ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் தனுசு ராசிக்காரர்களுக்கு.
மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே அது நினச்சி இந்த காரியத்தை நம்ம எப்படி நான் சாதிச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை பெறுகின்ற ஒரு அற்புதமான நாள். இதுக்கு வந்து உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் கூடுதல் பலமாக இன்றைக்கி இருப்பாங்க. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாராமுகமாக இருந்த சண்டை சச்சரவு வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருந்த வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ஒர்க்குக்கு இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ எடுத்த காரியத்தில் ஜெயம் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். ஆனால் சோம்பலாக இருக்காமல் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நீங்கள் செயல்படும் பொழுது மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றிகள் நிறைந்த ஒரு அற்புதமான நாள். அடுத்ததாக கும்பம் ராசி. உங்களுடைய கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய தனி திறமைகள் பளிச்சிடும் ஒரு அற்புதமான நாள். தாய் தந்தையரை மதித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வாருங்க. அதனுடைய கர்மாஸ் உங்களை நல்ல ஒரு மேன்மை நிலைக்கு உயர்த்தும். தாயாரின் உடல்நிலையில் சற்று கண்ணு கருத்தும்னா சகோதரர்கள்னால உங்ககிட்ட ஒரு ஆப்ளிகேஷன் கேட்டுருங்க. ஸோ அதை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வுகளும், குறிப்பாக இந்த அடிவயிற்று வலி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மறையும். ஸோ அது ஏற்கனவே மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா இன்றைக்கி அதை கொஞ்சம் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறுகின்ற ஒரு அற்புதமான நாள் கும்பம் ராசிக்காரர்களுக்கு. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பேசும் வார்த்தைகளில் கவனம் கவனம் கவனம். பேச்சினால் பகை வரக்கூடிய ஒரு நண்பர்களை எதிரிகளாகக்கூடிய ஒரு அமைப்பு மீனம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஸோ என்ன பேசணும் ஏது பேசணும்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும், சரிங்களா? நம்ம பேசுறது கரெக்டுன்னா அடுத்தவங்க தவறாக புரிஞ்சுக்கிற தன்மைகள் இருக்குது. காலையில் எந்திரிச்சோன்னா கணவன் மனைவிகளை சின்ன சின்ன வாக்குவாதங்கள், அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸு இதெல்லாமே போயிட்டுருக்கு. தேவையில்லாத மூன்றாவது நபர் தலையீடு, தேவையில்லாத கருத்துக்கள், இதனால் கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும். ஆனால் பணம் பாக்கெட்டில் இருக்கும், நல்ல ஒரு செலவுகள்லாம் இருக்கும், தனவரவுலாம் சூப்பராக இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் அடுத்தவர்களோட இன்ட்ராக்ட் பண்ண பேச்சுவார்த்தையில் மட்டும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களை நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% பிடிஷன் சொல்லலாம். நன்றி.